வாங்க வணக்கம். இன்னைக்கு பனங்கற்கண்டு ரவா கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெறும் வாணலில் 2 அழாக்கு ரவையை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதே வாணலில் 5 அழாக்கு தண்ணி சேர்த்து 2 பிஞ்சு உப்பு, 1 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து தண்ணியை கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கிட்டு ரவையை கொட்டி கலரிக்குங்க. கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து ரவையை நல்லா வேக விட்டு ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு அழாக்கு தண்ணி சேர்த்து 2 அழாக்கு பனங்கற்கண்டை சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் பனங்கற்கண்டை சேர்த்து நல்லா கரைஞ்சி கொதிக்கும் போது அதை எடுத்து வடிகட்டி இந்த கலரி வச்சுருக்கிற ரவையில் சேர்த்துக்கோங்க. முதல்ல கட்டி கட்டியாக தான் இருக்கும். நல்லா கலரி வரும்போது கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா கெட்டி ஆன பிறகு வாணலில் ஒட்டாமல் வரும்போது 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டு 4 ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா பனங்கற்கண்டு ரவா கேசரி ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.